ஒடுங்கின ஆவி, அதாவது ஒடுங்கின ஆவியை போங்கிவிடல், spirit of heaviness. Spirit of heaviness அப்படின்னா என்னன்னா, ஒரு மிக அழுத்தம் நிறைந்த ஒரு வாழ்க்கைக்குள்ள இருந்து ஆண்டவர் வெளியே வரும்படி அழைக்கிறார். அழுத்தம் நிறைந்த வாழ்க்கையை விட்டு தேவன் ஒரு ஆறுதல் நிறைந்த, ஒரு அமைதி நிறைந்த ஒரு காரியத்தை ஆண்டவர் வாக்கு பண்றார். இது யாரை குறித்து சொல்லப்பட்ட வசனம் அப்படின்னா, ஏசாயா 61ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல இயேசு கிறிஸ்து புதிய ஏற்பாட்டுல இந்த வார்த்தையை ஆண்டவர் கோட் பண்றார். ஒரு இடத்துல ஆண்டவர் இந்த வார்த்தையை கோட் பண்றார். இந்த வார்த்தை வந்து என்னிலே இன்று நிறைவேறிற்று என்று சொல்லி ஆண்டவர் இந்த வார்த்தையை ஒரு இடத்துல லூக்கா 4ஆம் அதிகாரம் 18-19 இந்த ஏசாயாவில் சொல்லப்பட்ட அந்த வார்த்தை சொல்றார்.
கர்த்தருடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார், தரித்திர
கர்த்தருடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார் அப்படி அந்த வார்த்தையெல்லாம் சொல்லிட்டு, இன்று அந்த கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தை பிரசித்திப்படுத்தவும் என்னை அனுப்பினார் என்று
எழுதியிருக்கிற இடத்தை அவர் கண்டு
எழுதியிருக்கிற இடத்தை அவர் கண்டு வாசித்து
கண்டு அவர்கள் காதுகள் கேட்க அவர்களோடு பேச தொடங்கி, இந்த வேத வாக்கியம் இன்றைய தினம் நிறைவேறிற்று என்றார் அப்படின்னு சொல்லி லூக்கா 4ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்துல சொல்லப்படும்.
வாசித்து.
புதிய ஏற்பாட்டிலையும் பழைய ஏற்பாட்டிலையும் ரெண்டு முறை ரிப்பீட் பண்ணப்பட்ட வசனம் இயேசுவில் நிறைவேறின ஒரு வசனம். இயேசு வந்து ஒடுங்கின ஆவியை நீக்கி, துயரத்தை நீக்கி, ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக புதிய உடையும், சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும் கொடுப்பேன், ஆனந்த தைல துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும் கொடுக்க தான் வந்ததாக அந்த இடத்துல இந்த வார்த்தை அவரில் நிறைவேறினதாக அவர் சொல்லுகிற இந்த காரியத்தை பார்க்கிறோம். 2 சாமுவேல் நாம் வாசித்தபடி ஒடுங்கின ஆவி உடையவனா யார் இருக்கிறார்னா மேவிபோசேத் இருக்கிறார். அவர் தன்னை குறித்து சொல்லும்போது அவர் ஒரு முடமாக்கப்பட்ட ஒரு மனிதன், அவருடைய வாழ்க்கையில் எல்லா நன்மைகளையும் இழந்த ஒரு மனிதன். அந்த இடத்துல சொல்றார், தன்னை குறித்து சொல்ற செத்த நாய் அப்படின்னு சொல்றார். தன்னை குறித்த ஒரு நல்ல ஒப்பீனியன் அவருக்கு என்ன செய்ய இல்லை. அவருடைய ஸ்பிரிட், அவருடைய ஆவி வந்து கிரஷ் பண்ணப்பட்டு, அழுத்தப்பட்டு, ரொம்ப அழுத்தத்துக்குள்ள, இழப்புக்குள்ள, துயரத்துக்குள்ள, ஒரு சாம்பலுக்குள்ள, அவருடைய சிங்காரத்தை எல்லாம் இழந்து, அவருடைய மேன்மையெல்லாம் இழந்து, ஒரு நெருக்கப்பட்ட ஒரு சிச்சுவேஷன்ஸ்குள்ள அந்த சவுலினுடைய பேரன் யாரு, மேவிபோசேத் வந்து இருக்கிறார்.
மோவி பேச
ஒரு அழுத்தப்பட்ட நிலையில். இப்படி அழுத்தப்பட்ட நிலையில சிலர் இருக்கிறாங்க. அதுல 1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரம் 4ஆம் 5ஆம் வசனம், 4ஆம் வசனம் 5ஆம் வசனத்தினுடைய முன்பாகத்துல சூறை செடிக்கு கீழே படுத்துக்கொண்டு எலியா சொல்றாரு, போதும். என்ன சொல்றாரு? அவருடைய ஸ்பிரிட் வந்து ஒரு நெருக்கத்துக்குள்ள வந்துருச்சு.
போதும், போதும் கர்த்தாவே.
It's enough அப்படின்னு சொல்றாரு. It's enough. ஒரு காலத்துல தேவனுக்காக நல்லா வைராக்கியமா நின்று களமாடின ஒரு தேவ மனுஷன் ஒரு கட்டத்துல சொல்றாரு, என் வாழ்க்கையை முடித்துக் கொள்ள விரும்புகிறேன், என் வாழ்க்கையில் இனி நன்மை ஒன்றும் வரப்போவதில்லை, என் வாழ்க்கையில ஒரு அச்சத்தின் நடுவிலே, ஒரு அழுத்தத்தின் நடுவிலே நான் இருக்கிறேன், என்னை சுற்றிலும் அநேக அச்சுறுத்தல்கள் இருக்கிறது, என்னை சுற்றிலும் அநேக அபாய குரல்கள், என்னுடைய வாழ்க்கையை முடித்து போடும்படியான யேசபேலின் நிமித்தம் உண்டான அழுத்தம் அவரை வந்து இந்த ஸ்டேட்மெண்ட் சொல்ல வைக்கும், it's enough.
என்னது இது போதும், இனி நான் வாழ விரும்பல. அவருடைய ஆவி வந்து அப்படியே அழுத்தப்பட்டு அவர் வெடிச்சு சிதற அளவுக்கு அவருடைய ஆவி வந்துருச்சு. அதுதான் அந்த இடத்துல சொல்லுகிறார். அன்னாளை குறித்து கூட வேதத்துல நம்ம படிக்கிறோம். அன்னாளுக்கு குழந்தை இல்லாததினாலே அதை சொல்லி காட்டி சொல்லி காட்டி சொல்லி காட்டி பெனின்னாள் வந்து வேதனைப்படுத்தி கொண்டே இருக்கும்போது 1 சாமுவேல் 6ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தினுடைய அந்த கடைசி வார்த்தை சொல்கிறது, அவள் சாப்பிடாமல் அழுது கொண்டே இருப்பாள். அவள் அழுது கொண்டே இருப்பாள். என் வாழ்க்கையில இனி நன்மை வராதா? என் வாழ்க்கையில ஒரு ஆனந்தம் வராதா? என் கற்பம் திறக்காதா? என் கற்பத்துல ஒரு பலன் உண்டாகாதா? எனக்கென்று பெயர் சொல்லி கூப்பிட, என் வாய் நிறைய மகிழ்வோடு பெயர் சொல்லி கூப்பிட எனக்கு ஒரு சந்ததி உண்டாகாதா அப்படின்னு சொல்லி அழுது கொண்டே இருக்கிறார். மனமடிவுக்குள்ள இருக்கிறார். பெனின்னாள் வந்து அவளை என்ன செய்வாங்க? மனமடிவாக்குவார். அவருடைய மனது மடிஞ்சு, அவருடைய மனது வந்து ஒடுக்கப்பட்டு அப்படியே கிரஷ் பண்ணப்பட்ட ஒரு நிலையில, அழுத்தப்பட்ட நிலையில அன்னாளுடைய மனது இருந்தது. அன்னாளுக்குள்ள ஒரு ஒடுங்கின ஆவி, ஸ்பிரிட் ஆஃப் ஹெவினஸ், அப்படி ஒரு அழுத்தத்துக்குள்ளேயே அன்னாள் இருக்கிறத பார்க்கிறோம். அதே மாதிரி இன்னொரு நபரை கூட சொல்ல முடியும், தாவீதை கூட சொல்ல முடியும். 1 சாமுவேல் 27ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல சொல்றாரு, எந்த நாளிலாகிலும் ஒரு நாள் சவுலின் கையினால் மடிந்து போவேன். என்ன சொல்றாரு? சவுல் வந்து துரத்திக்கிட்டே இருப்பார். வேட்டையாடுகிற ஒரு அனுபவத்துக்குள்ள சவுல் இருக்கிறாரு. தாவீது ஓடி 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 தன்னுடைய வாழ்க்கையை, தன்னுடைய ஜீவனை, தன்னுடைய உயிரை, தன்னுடைய உடைமைகளை, தன்னுடைய குடும்பத்தை காக்க வேண்டிய ஒரு அழுத்தம் நிறைந்த ஒரு வாழ்க்கை. ஒரு இடத்துல சொல்லப்படுறது, அழுகிறதுக்கு அவருக்கு பலன் இல்லை, அழுகிறதுக்கு பலன் இல்லை, கூட நிற்பவரும் அவர்களுக்கு துணையா இல்லை, கல்லெறியும்படி அவர்கள் எல்லாரும் என்ன செஞ்சாங்க, கூட நிற்பவர்கள் எல்லாம் இருந்தாங்க. அப்போ ஒரு கட்டத்துல தாவீதே ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்குள்ள வந்துடுறாரு. கர்த்தர் மேல உள்ள நம்பிக்கையெல்லாம் விட்டுட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்குள்ள வந்துடுறாரு. நான் ஒரு நாள் சாக போறேன், என்னைக்கா ஒரு நாள் சவுல் என்ன செஞ்சிருவான், கொன்றுவான். என்னைக்கா ஒரு நாள் சவுல் என்ன செஞ்சிருவான், கொன்றுவான். நான் ராஜாவாகிறதெல்லாம் அது ஒரு கனவு. என்னை கர்த்தர் அபிஷேகிச்சாரு, என்னை கர்த்தர் வந்து தெரிந்தெடுத்தாரு, எல்லா பிள்ளைகளையும் என்ன கர்த்தர் தெரிந்தெடுத்தாரு, என் மேல தைல கொம்புல அந்த எண்ணெய் நிரப்பி என் தலை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்பட்டதெல்லாம் உண்மைதான். ஆனா அது நடக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு என்ன இல்லை, நான் செத்துருவேன், என் வாழ்க்கை முடிஞ்சிடும். அப்படி அவருடைய ஆவி வந்து ஒடுங்கிய ஒரு அழுத்தப்பட்ட ஒரு அமுக்கப்பட்ட ஒரு நிலையில அவருடைய ஆவி இருக்கிறத பார்க்கணும். அப்போ இதை ஆண்டவர் சொல்றார், ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடைய ஒரு துதி எப்போ புறப்படும்னா மகிழ்ச்சியின் நேரத்துலதான் ஒரு மனுஷன் என்ன செய்ய முடியும், துதிக்க முடியும். அப்போ இந்த ஒடுங்கின ஆவியினுடைய ரிசல்ட், அந்த ஒடுங்கின ஆவியினுடைய விளைவு என்ன இருக்கும்? ஒரு மனுஷனுக்குள்ள அந்த ஒடுங்கின ஆவி இருந்துச்சு அப்படின்னா நீதிமொழிகள் 17:22 சொல்லுது. நீதிமொழிகள் 17:22 சொல்லுது, மன மகிழ்ச்சி நல்ல ஔஷதம், முறிந்த ஆவியோ எலும்புகளை உலரப்படும். அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த ஸ்பிரிட், உங்களுடைய ஸ்பிரிட் கிரஷ் பண்ணப்பட்டிருந்துச்சுன்னா, உங்களுடைய ஆவி வந்து ரொம்ப ஒடுக்கப்பட்டிருந்துச்சுன்னா, உங்களுடைய ஆவி முறிஞ்சிருந்துச்சுன்னா, உங்களுடைய எலும்புகளில் இருக்கிற நிணத்தை எல்லாம் அது உறிஞ்சிக்கணும். அது என்ன செய்யுமா? எலும்புகளை உணரப்படும். அப்படின்னா என்ன அர்த்தம்? எலும்புல சத்துமானம் இல்லை அப்படின்னா எங்க கூட பலன் இருக்காது. அப்படியே ஒரு என்ன சொல்றது, நடைபெணம் மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். மனசுல அமைதி இல்லை, ஆவியில ஆறுதல் இல்லை, உள் மனதுல ஆனந்தம் இல்லை, உள் மனதுல சமாதானம் இல்லை அப்படின்னா ஒரு மனுஷனுடைய நிலை முறிந்த ஆவியோ எலும்புகளை உலரப்படும், ட்ரை ஆயிரும். ட்ரை ஆகி எல்லாத்தையும் உறிஞ்சு, எல்லாத்தையும் உறிஞ்சு ஒரு சும்மா இருக்கிற ஒரு நடைபெண மாதிரி தான் இருக்கும் உடல். அப்படிதான் இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கை இருக்குது. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இல்ல, அதை மாற்ற விரும்புறார். அல்லேலூயா. அதை என்ன செய்யற? மாற்ற விரும்புகிறார். ஆவி வந்து நீதிமொழிகள் 12:25 சொல்லுது, மனுஷனுடைய இருதயத்தில் உள்ள கவலை அதை ஒடுக்கும்.
நல்வார்த்தையோ அதை மகிழ்ச்சியாக்கும்.
ஆமென். அப்போ இந்த கவலை என்ன செய்ய போறேன், என்னுடைய வாழ்க்கையெல்லாம் எதிர்மறையா போயிட்டே இருக்கு, எல்லாமே நம்ம ஒண்ணு நினைக்கிறோம், ஆனா அது வேற மாதிரி ரியாக்ட் ஆகுது. இந்த சில நேரம் சில சுச்சுவேஷன்ஸ் நம்மளால ஹேண்டில் பண்ணவே முடியாது, சில மனிதர்களை ஹேண்டில் பண்ணவே முடியாது. அப்போ நமக்குள்ள என்ன ஆயிடுது அப்படின்னா அப்படியே ஒடுங்கிரும், அப்படியே ஒடுங்கிரும். அதிலே வாழ பழகிட்டு இனிதான் வாழ்க்கை அப்படின்னு ஒரு கட்டத்துக்குள்ள நம்மளுடைய வாயிலிருந்து ஸ்டேட்மெண்ட் வருது. மன துக்கத்தினால நீதிமொழிகள் 15:13 சொல்லுது, மனோ துக்கத்தினால் ஆவி முறிந்து போகும். ஸ்பிரிட் என்னது? உங்களுடைய ஆவி. அடுத்து உங்களுடைய இதயம் ஒடுக்கப்படும், உங்களுடைய ஆவி முறிந்து போகும். ஆவி முறிஞ்சிச்சு அப்படின்னா யாரும் உதவி பண்ண முடியாது. நீதிமொழிகள் 18:14 சொல்லுது, மனுஷனுடைய ஆவி அவனுடைய பலவீனத்தை தாங்கும், முறிந்த ஆவி யாரால் தாங்கப்படும்? ஒரு மனுஷனுடைய ஆவியில நல்ல பலம் இருந்துச்சுன்னா அவன் என்ன சவாலே சந்திச்சிருவான். அந்த ஸ்பிரிட் ஒடுக்கப்பட்டு அந்த ஸ்பிரிட் ஒடுங்கி போய் அந்த ஸ்பிரிட் முறிஞ்சு போயிடுச்சு அப்படின்னா ஒருத்தரும் ஹெல்ப் பண்ண முடியாது, ஒருத்தரும் ஹெல்ப் பண்ண முடியாது. இதுதான் அந்த ஒடுங்கின ஆவியினுடைய விளைவுகள். இது ஒரு ஸ்பிரிட். ஒடுங்கின ஆவி என்னன்னா ஸ்பிரிட் ஆஃப் ஹெவினஸ் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா இது ஒரு ஆவியினுடைய வேலை. அவன் ஹையர் ரேங்கிங் ஸ்பிரிட் சொல்றாங்க. என்னது? பிசாசுக்கு பல ஆவிகள் இருக்கு இல்லையா, அதுல ஒரு ஆவி தான் ஒடுக்கும் ஆவி, ஒடுங்கின ஆவி, ஹையர் ரேங்கிங் ஸ்பிரிட். இது என்ன பண்ணும்னா மனுஷன் அப்படி ஒடுக்கும். மனுஷன் என்ன செய்யும்? பல எல்லைகளில் இருந்து பல தாக்குதல்களை உண்டு பண்ணி ஒடுக்கும். அப்போ ஷாக்காரா ஹாதாரா. அப்போ இந்த ஒடுங்கின ஆவியை எப்படி மேற்கொள்வது? சில நேரத்துல அப்படி மண்டை பிச்சுக்கிட்டே இருக்கும் பாத்தீங்களா, நம்ம மண்டையில அப்படி அழுத்தம் இருந்துட்டே இருக்கும். அந்த அழுத்தத்தை நம்ம நினைச்சு தூக்கி போட நினைச்சாலும் அது நம்மளை வேற வேறத்துல அது நம்ம அழுத்திட்டே இருக்கும். அப்போ இதை எப்படி மேற்கொள்றதுன்னா,